கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுதினம் தேவனோடு இன்றைய தலைப்பு ஒப்பானவர் யார்? கர்த்தாவே உமக்கு ஒப்பானவர் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. எரேமியா 10:6. சர்வ சிருஷ்டிகர். நம்முடைய கர்த்தராகிய தேவனின் வல்லமையை எரேமியா தீர்க்கதரிசி இந்த வசனத்தின் மூலம் எடுத்திருக்கிறார். அவருக்கு ஒப்பானவர் இந்த உலகத்தில் எவருமே இல்லை. அவர் எல்ஷடாய் என்னும் நாமம் கொண்ட சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலாக வல்லமை கொண்டது. அந்த வல்லமை வியாதிகளை நீக்கும், விடுதலைகளை அருளும் ஆற்றல்களை கொண்டுள்ளது. அவரது நாமத்தில் எவ்வளவு அதிசயமும் ஆச்சரியமும் ஒளிந்திருக்கிறது. அவரே சர்வ சிருஷ்டிகர். அவருடைய படைப்புகளின் ஆழத்தையும் அதிசயத்தையும் பகுத்தறிய ஞானியினாலும் கூடாமல் போகிறது. அவர் மரித்த லாசருக்கு ஜீவனை கொடுத்தார். சோதிக்க வந்த சாத்தானை வார்த்தையினாலே விரட்டி அடித்தார். 18 வருஷமாய் நிமிரக்கூடாத கூனியை நிமிர செய்தார். கடலுக்கு எல்லையை குறித்தவர் யார்? அதற்கு மேகத்தை வஸ்திரமாகவும் இருளை புடவையாகவும் உடுத்தினவர் யார்? நாம் அவரை யாருக்கு ஒப்பிடுவோம்? ஞானவானின் தெரிவு. தொழில்நுட்பத்தினாலும் கண்டுபிடிப்புகளினாலும் செயற்கை நுண்ணறிவிலும் முதிர்ச்சி பெற்ற காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இத்தகைய முதிர்ச்சி பெற்ற நம்மை போன்ற ஒருவரால் மரித்த ஒரு மனிதனுக்கு மறுவாழ்வு அளிக்க கூடுமோ? நோய் வியாதியிலிருந்து வார்த்தையினாலே விடுதலை அளிக்க மனுஷனால் கூடுமோ? ஆனால் தேவன் தம்முடைய வார்த்தையினால் அநேகரை குணமாக்குகிறார் அல்லவோ? அவரது ஓங்கிய புயத்தால் அகில உலகத்தையும் ஆட்சி செய்கிறார். அவர் ஒரு வார்த்தை சொன்னால் நம்முடைய வாழ்வு வளம் பெறும். இயேசு நம்மோடு இருந்தால் அற்புதம் அதிசயங்கள் நம் வாழ்வில் நடந்திடும். புத்திசாலி நிலவில் நடக்கலாம், தைரியசாலி ஆழ்கடலில் நடக்கலாம். ஆனால் உண்மையான ஞானவானோ இயேசுவோடு நடக்கிறான். எவருக்கும் ஒப்பில்லாத தேவனோடு ஒப்புரவாகுவோம். நிகரில்லாத நித்திய பிதாவோடு நித்திய காலம் வாழ்வோம். ஆமென்.